வா கிளியே வா வா சிவநாமம் ஓதலாம் மெய் வாழலாம். வா கிளியே வா வா பழக வா வா வானுலா போகலாம் பேரினிமை பேசலாம். தேனுலக காட்சி இனிது வா போகலாம். வாகிளியே வா வா பழக வா வா. கனிந்து அடியார் நாள்தோறும் செய் காதல் இனிது வாக்கிளியே வா. நேய நிதியர் ஈகை இனிது சிவபூசை வைகள் மாயம் அகல செய்வோம் இனிது. எங்கும் விரிந்து உயிர்கள் உய்ய இனிய தாய் தந்தை அண்ணாமலையப்பன் திருநாமம் பேசலாம் வாக்கிலியே வா வா. தேம்பொழில் சூழ் தேசுடையார் தீந்தமிழ்நாட்டின் தலைவர் பாம்பணிவார் கண்ணுதலார் பன்னிசைப்பார் பூம்புணலார் பாயுமால் போர்விடையார் பற்றருக்கும் செஞ்சடையார். ஆய்ந்தால் உண்மை தெரியும் வாக்கிலியே நன்றி செய்யலாம் நாமம் ஓதலாம் நல்வாழ்வை நாம் பெறலாம். வாக்கிலியே வா பழக வாக்கிலியே வா வா. நமச்சிவாய என்ற அடிக்கே அடிமை ஆகலாம். வித்தாகி சிகரம் ஏறிய சத்தத்தால் சித்தத்தின் உள்ளே சிவம் பேரின்றி நுகர்ந்தே துய்க்கலாம். நித்தமனாளர் மனம் செய்யலாம் பேரின்பம் வாழலாம். வாக்கிலியே வா பழக வாக்கிலியே வா வா. யாருக்கும் ஓரிரையாம் அண்ணாமலை மலைபலமே குறை நீங்கி குளம் வாழும் வழியாம் வாக்கிலியே வா வா. ஓயாதே ஊரூர் பலி திரிவான் அண்ணாமலை நமக்காக. சித்தமெனும் நூலகத்துள் சிவநாமம் நீள் ஒளிர நன்னெறியின் நூல் பிடித்து வான் வாழலாம். வாக்கிலியே வாக்கிலியே. பொன்னார் தீங்கனி பொடியார் திருமேனி அடி உதவும் அதுபோல் ஆரும் உதவாரே. வாக்கிலியே அடிவோம் நமச்சிவாய ஆறு அழுது பேசலாம். வாக்கிலியே வாக்கிலியே பழக வா கிளியே. பொய்கை திருமேனி பெருந்தீர்த்தம் ஆடலாம் என்னாரமுதே என்னப்பனே மண்ணுமணி அண்ணாமலையானே. அப்பா நின்மா கருணை வெந்நீர் அணிந்து தீர்த்தமும் ஆடலாம் வாக்கிலியே வாக்கிலியே. பன்னிரு திருமுறை ஈகை மழையில் நயந்து நனைந்து நனைந்து இன்பம் காணலாம். காதலுடன் நாளும் திருமுறையந்தை சிவ தீர்த்தம் ஆடலாம் வாக்கிலியே வா பழக. வாய்மை திருவஞ்செழுத்தால் வாழ்வு தூய்மையாகுமே. தாய்மையோடு செய்புலன்கள் தன்வசமாகுமே. ஆய்ந்து பார்க்கலாம் வாக்கிலியே பாழ்படாமே வீணில் பகுத்தறிவு பேசி வீணில் திரிவார் அவரேதும் அறியா வஞ்சகர்கள் அவருடன் சேராதே. வாக்கிலியே பழக வாக்கிலியே வாவா. சிவனே அறிவான் கண்டே காட்டுவார் அறிவித்து ஆழ்வார் அறிவுடையார் துணிவு சிவன் பேரன்பு. வா பழக கிளியே வா பழக கிளியே வா வா. என்றும் சிந்திக்கும் ஞானம் வென்றி சிவபூசை ஒன்றி நின்று அந்தி நண்பகலும் ஈசனையே உண்ணுவரே மெய்மை ஆவது ஒன்று கேள். மீளா அடிமை செய்யலாம் வாய்மை திருவஞ்செழுத்து வாழ்வு ஓதலாம். வாக்கிலியே வா பழக வாக்கிலியே வா வா. அன்புடையார் நீரணிவார் கண்டமணி விட்டகலார் எண்ணிலும் இன்பம் எண்ணிலும் இன்பம் சிவன் என்பார். அன்னை தந்தை அண்ணாமலை என்பார். காண்க உயிரின் உயிரெண்ணியே பொழியும் விழி அதுபோல் நாமும் இருக்கலாம். வா கிளியே பழகலாம் வா கிளியே வா பழக வா கிளியே வா வா. விளக்கு பன்னிரு திருமுறை விளக்கு நல்விளக்கு மொழி காட்டும் தழி திருக்காட்டும் தாயும் தந்தையும் அண்ணாமலை தழுகி திருக்காட்டும் வழிதான் விழி வெல்லும் காரைக்காலம்மை காட்டும் பதிக பெருவழியில் பழகினால் தேவாரம் பணிந்து தூவி பூவாரம் அழகாய் செய்து சிவன் அலங்காரம் குழகன் திரு அண்ணாமலையான் குடும்ப தெய்வம் கான் நீள் கூத்தாட்டுவான் கான். விடுகவலை வேடம் விரும்பு விரும்பி வியந்து விரையார் கூத்தொண்டு செய்வோம். விடையார்ந்த கொடிவீரன் கரும்பு சுவை வாழ்வளிப்பான். காதல் செய்து நேற்றை விரும்பி அணிந்து தமிழ் வேதமும் ஓத வேல் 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 ஆழ்ந்தகன்ற நுண்மை பேரழகு வேலும் சிவலிங்கமும் வேதநாயகர் வடிவு ஆலம செல்வர் தென்முகற் பரமன் கான் அழகு. காலேற்றும் ஆரூரன் ஐயாறன் ஆண்ட அகன்ற நுண்மை பேரழகு பேரூரன் திரு அண்ணாமலையான் நாமம் பேச பேச்சற்று பேசும் வாழ்வழிப்பான். வா பழக கிளியே வா வா கிளியே வா வா. அழகார்ந்த கை தருவான் அண்ணாமலையான் பழ அடியாரோடு சேர்ப்பான். பாடி பாடி பழகி ஆடுவோமே தேவார பண்ணிசைத்து தேன்மழையில் நனையலாம் நாவார பாடலாம். புகழ்நாயன்மாரோடு குளமிளங்க கூடலாம் ஒற்றை துணை நமக்கு அஞ்செழுத்தே பேசலாம். வாக்கிளியே வா பழக வாக்கிளியே வா வா. சார்பு அடி தொண்டு சார்ந்தால் சால நன்று கிளியே. சீராரும் நீராரும் பொன்னி நீடு நீர்மையால் சார்ந்துய்வோம் கோச்செங்கண் சோழனார் கை கொண்ட கோயில் செய்மங்கலம் அச்சோ செய்வோ நற்பணி கிளியே எனக்கு தோழமை வருவாயே. பணிந்து பரவி பதிக தமிழ்பா அணிந்த 27 நாமேல் மணித்தமிழே நின்று நடம் புரிந்ததுவே. இச்சிறியே நாவிலும் பொன்மழை போல் பொற்சொல் பொழிவாய் அன்னை அழகார்ந்த நம் சிவமே தாய் தந்தை. பொழிலரசன் அடிநாயேன் போக்கினேன் வீணாய் விழியற்று விடமாய் விழுந்திருந்தேன். ஏனமாய் பித்தனேன் பேதையேன் பேயேன் என் குற்றங்கள் திரு அண்ணாமலை சித்தா பொருள்தருள் செய்தாரே. கிளியே வா கிளியே அன்புடனே நாம் வாழலாம் அஞ்செழுத்தை பேசலாம். பொறுத்தருளும் திரு அண்ணாமலையானோடு வாழலாம், ஆனந்தமாக நாம் வாழலாம். ஈர்த்து நமையாளும் பேரின்பமே ஊத்துவ தாண்டவமே உண்ணுமே கூத்தமே ஞானமே வானமே ஞாலமே மோனமே தானமே நிதானமே தாடு அத்தாடுடனே கூடலாம். வா கிளியே வா பழக, வா கிளியே வா வா. சிவாய நமவென நாமம் சிந்திப்போம் வா கிளியே. சிகரத்தில் ஏறுவோம், அகரத்தில் கூடுவோம். வா கிளியே வா வா, வா கிளியே பழக வா வா, வா கிளியே வா வா. திருச்சிற்றம்பலம்.